நாங்கெல்லாம் பாயசம் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி சாப்பிடுவோம், பாயாசமே கிடைச்சிருக்கு விடுவோமா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இங்கே உள்ள ஊடகங்கள் EPS அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மீட் பண்ண விஷயத்தை வச்சு அவங்களா இஷ்டத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் சொல்லி ஃபுல் ஸ்கிரிப்டை எழுதி உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் EPS அவர்களும் மீட் பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சுப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் களமிறங்க போகிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஊடகங்கள் இதை பற்றி என்ன தெரியுமா நியூஸ் போட்டுட்ருக்காங்க? உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமாப்பா, EPS அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை சாதாரணமாலாம் மீட் பண்ணலை, அவர்கிட்டயே நிறைய கண்டிஷன்ஸை வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன தெரியுமா? அதிமுக அவங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கணும், அப்போ தான் நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வச்சுக்குவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள்லாம் வந்து கழட்டி விடணும், அந்த மாதிரி கழட்டி விட்டாதான் நாங்கள் உங்கள் கூட கூட்டணி வைப்போம் அப்படின்னு இந்த மாதிரி EPS அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் கிட்ட நிறைய கண்டிஷன் போட்டிருக்கதா இங்கே உள்ள ஊடகங்கள் வந்து உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் கேட்கும்போது தான் சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. ஏன்னா பாஜக அலுவலகத்தில் இருந்து ஒரு காற்று கூட வெளியே வராது, எந்த விஷயத்தையும் அவங்க ரகசியமாக தான் வந்து பண்ணுவாங்க. இவ்வளவு ஏன், ஒரு தேர்தல் முடிஞ்சிருக்கு, அடுத்த அந்த ஸ்டேட்டில் யாரை முதலமைச்சர் ஆக்க போகிறோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. இங்கே உள்ள ஊடகங்கள் உருட்டிட்டு இருப்பாங்க, அவர் முதல்வராக போகிறாரு, இவர் முதல்வராக போகிறாருன்னு சொல்லி இவங்க ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பாஜக சொல்கிற லிஸ்ட்டில் இவங்க பேர் யாருமே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணி தான் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தான் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி உருட்டுறாங்களோ தெரிலங்க. இதுலேயும் வந்து அண்ணாமலையை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதை கேட்கும்போது தான் ஆச்சரியமாக வந்திருக்கு. ஒரு கட்சி இவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி அந்த கட்சி என்ன சொன்னாலும் பாஜக கேட்டுருவாங்களா? எப்படி கூட்டணி வைக்கிற கட்சி இன்னொரு கட்சியோட உட்கட்சி விவகாரத்தில் வந்து தலையிட முடியும்? இப்போ இதே மாதிரி பாஜக போய் அதிமுக கிட்ட நாங்கள் உங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து EPS தலைவராக இருக்கிறது பிடிக்கல, வேற ஒருத்தவங்களை வந்து தலைவராக கொண்டு வாங்க, அப்போதான் நாங்கள் உங்க கூட கூட்டணி வைக்க முடியும்னு சொன்னால் இதை வந்து அதிமுக ஏற்றுப்பாங்களா? அதுதான் கூட்டணி வேற, உட்கட்சி விவகாரம் வேற. ஒரு கூட்டணி வைக்கிற கட்சி இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி அண்ணாமலையை போய் தலைவர் பொறுப்புலேருந்து தூக்குவாங்களா? இன்னும் இங்கே உள்ள ஊடகங்கள் வந்து இதெல்லாம் நம்பிட்டு நியூஸ் போட்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக வந்திருக்குங்க. இதையெல்லாம் விட அடுத்து இவங்க சொன்ன கண்டிஷன் தான் மிகப்பெரிய ஆச்சரியமே. என்ன சொல்கிறாங்க?
பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இருக்கக்கூடாதான், அப்போ தான் இவங்க கூட்டணி வச்சுக்குவாங்களாம். உண்மையிலே அந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் கழட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அதிமுக பாஜக கூட்டணினால சவுத் சைடில் ஜொலிக்கவே முடியாது. ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இந்த கூட்டணியில் இருந்தால் தான் சவுத் சைடில் இந்த கூட்டணினால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பெருசாக வந்து சாதிக்க முடியும். இவங்க ரெண்டு பேரை கழட்டி விட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவுக்கே தெரியும். அப்படிலாம் இருக்கும்போது அவங்க போய் இந்த மாதிரி கண்டிஷன் போட வாய்ப்பு இருக்கா? எப்படி தான் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியே இந்த மாதிரிலாம் உருட்டுறாங்களோ தெரிலங்க. ஆனால் இங்கே உள்ள ஊடகங்கள் என்ன உருட்டினாலும் சரி, annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்குறது அப்படின்றது நடக்காத விஷயம் அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இவர் லண்டன் போகிறதுக்கு முன்னாடி இருந்தே இங்கே உள்ள ஊடகங்கள் இதே மாதிரி தான் உருட்டிட்டு இருந்தாங்க. போச்சு, annamalai லண்டனுக்கு போயிட்டார் அப்படின்னா வேற ஒருத்தவங்களுக்கு வந்து தலைவர் பொறுப்பு வந்து கொடுத்துருவாங்க, அவ்வளோதான், கட்சியிலேருந்து தூக்க போகிறாங்க, அதை பண்ண போகிறாங்கன்னு இஷ்டத்துக்கு உருட்டிட்டு வந்தாங்க. ஆனால் annamalai அவர்களும் லண்டனுக்கு போயிட்டு வந்துட்டார். அவர் லண்டனுக்கு போனப்போ கூட இன்னொருத்தவங்களுக்கு தலைவர் பொறுப்பு வந்து கொடுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு பாஜக வந்து annamalai அவர்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து வச்சுருக்காங்க. இது புரியாமல் இங்கே உள்ள ஒரு சில பேர் அண்ணாமலையை தூக்குறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு கிடைக்கிற கேப்லலாம் இந்த மாதிரி உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருட்டல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.